வணக்கம், நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். நான் Vellore இல் சத்வாச்சாரின்ற இடத்துல ஜோசியராக இருக்கேன். My India my people channel சார்பாக ரகுராமண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்காக இந்த ஒரு பதிவு. தீபாவளி பற்றி கங்கா ஸ்தானம் பற்றி பார்த்தோம். தீபாவளி அன்னைக்கு சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா இந்த வடநாட்டுக்காரங்களாம் இந்த சேட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி குபேர பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க. அன்னைக்கு தான் சில புது கணக்கு ஸ்வீட்டெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுற பழக்கம்லாம் இருக்குது தீபாவளி அன்னைக்கு தான். ஏன்னா சாயந்தரம் 4:30 to 6 இல்லை 6லேருந்து இரவு பொழுது வரைக்கும் இது கொண்டாடுறாங்க. எப்படின்னாக்கா இந்த குபேரன் ராவணன் கிட்ட, ஏன்னா இலங்கை வந்து குபேரன் பட்டணமாக தான் இருந்துச்சு, குபேர பட்டணம் தான் பேர் இலங்கைக்கு. அப்போ என்ன பண்ணிட்டான் ராவணன் அங்கே போயிட்டு இவனை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துரத்தி விட்டுட்டு இலங்கையை வந்து கைப்பற்றிட்டான். யாரு? ராவணன். அப்போது குபேரன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனம் வருத்தப்பட்டு சுவாமி கிட்ட போயிட்டு கேட்குறாரு. யாரு? சிவன் கிட்ட. எனக்கு இந்த மாதிரி வந்து இலங்கையை வந்து பறிச்சுக்கிட்டான் என்னுடைய தம்பி. ஏன்னா ராவணனுக்கு அண்ணன் தான் குபேரன், இந்த மாதிரி பறிச்சுக்கிட்டான், எனக்கு எதுவும் நிதியே இல்லாத போச்சுன்றப்போ சுவாமி வந்து சொல்றாரு, நீ போயிட்டு பெருமாளை போயிட்டு பாரு. ஏன்னா நாங்கள் வந்து சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா முக்திக்கும் மோட்சத்துக்கும் தான் அதிபதி, தனத்துக்கு பணத்துக்கு அதிபதினா நாம பெருமாள் தான், அவரை போய் பாருப்பா அப்படின்றப்போ நல்லா கவனிக்கணும். திருநெல்வேலி பக்கத்துல ஒரு கோவில், வைத்தமாநிதி பெருமாள்னு ஒரு கோவில் இருக்கு, திருக்கோளூர்னு பேர். இந்த நவ திருப்பதி வரும். அதாவது திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போற வழியில 9 திருப்பதி இருக்கு, அதுக்கு பேர் நவ திருப்பதினு பேர். 108 திவ்ய தேசத்துல அது அடங்கும். அங்க வைத்தமாநிதி பெருமாள்னு ஒரு பெருமாள் இருக்கு. அந்த பெருமாள் கிட்ட போய் சரணாகதி அடைகிறாரு. அப்ப பெருமாள் சொல்றாரு, நீங்க வந்து லக்ஷ்மி கிட்ட வழிபாடு பண்ணி லக்ஷ்மி கிட்ட இருந்து நீங்க நிதியை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ லக்ஷ்மி கிட்ட நிதி வந்து இவர் வந்து லக்ஷ்மியை நோக்கி தவம் இருக்கிறப்போ லக்ஷ்மி கிட்ட இருந்து நிதி அந்த பணம் வாங்கினது இந்த தீபாவளி அன்னைக்கு தான். அதாவது சதுர்தசி திதி அன்னைக்கு தான், ஐப்பசி மாசம் வர சதுர்தசி திதி, அமாவாசை முந்தின நாள். இதுல நாம மாச சிவராத்திரின்னு கூட கொண்டாடுறது உண்டு. பிரதோஷத்துக்கு அப்புறம் சிவராத்திரி, அப்புறம் அமாவாசைலாம் வரும். அந்த சதுர்தசி திதியில குபேரன் வந்து சிவன் கிட்ட போய் அப்புறம் பெருமாள் கிட்ட போய் பெருமாள் லக்ஷ்மி கிட்ட வந்து நிதியை வாங்கினார். அப்போ சங்க நிதி பதும நிதி ரெண்டு நிதியை வந்து வந்து வாங்கியிருக்கார். அந்த சங்க நிதி பதும நிதி வச்சுக்கிட்டு தான் சுவாமி கிட்ட திருப்பி வந்து சிவபெருமான் கிட்ட இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, எனக்குன்னு ஒரு இடம் வேணுன்றப்போ வடக்கு திசை உத்தரபாகம்னு பேர். நீங்க வாஸ்து பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, ஈசானம், இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன் சொல்றப்ப வடக்கு திசை சொல்லுவாங்க. குபேர திசைன்னு பேர். வடக்கு திசைக்கு குபேர திசைன்னு பேர். குபேரனுக்கு அந்த இடத்த கொடுத்தாங்க. இப்ப இன்னும் ஒரு கருத்து இங்க நிலவுது. குபேர மூலை குபேர மூலைன்னு ஒரு மூலையை வச்சு சொல்றாங்க. தென்மேற்கு மூலை அப்படின்றது குபேர மூலைன்னு சொல்றாங்க. வழக்கத்துல அது இல்லை. அது எப்படி இடையில இடைசொருகளா அது மறுவிச்சின்னு தெரியல. குபேர திசைன்னு தான் ஒண்ணு உண்டே கண்டி குபேர மூலைன்னு ஒண்ணு கிடையாது. அதுக்கு பேர் நிருதி மூலைன்னு பேர். அந்த இடத்துல வெயிட் வைக்கணுமோ. வெயிட் எப்படின்னா ஜோதிட கணக்குப்படி அது ராகு கேதுக்கு உண்டான பகுதியா வரும். அந்த இடத்துல துஷ்ட கிரகங்கள் ராகு கேது அவங்களுடைய ஸ்தானத்தை வந்து வளர விடாம ஒரு வெயிட் வைப்பாங்க. கன்னி மூல கணபதினு ஒரு நிறைய இடத்துல கணபதி இருப்பார். நம்ம கோட்டை கோயில் உள்ள வந்ததுக்கு அப்புறம் கூட நேரா ஒரு கணபதி பார்ப்பீங்க. முதல்ல கணபதி வழிபாடு பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு கணபதி பார்ப்பீங்க. அப்படியே எதிர்க்க பார்த்தா அந்த கோவிலுக்கு ஒரு கன்னி மூலை, அங்க ஒரு கணபதி இருப்பார். நல்லா பல்கா இருப்பார். அந்த கணபதி கன்னி மூல கணபதினு பேரு. அதுக்கு பேர் ஒண்ணு கன்னி மூலைன்னு ஒரு வழக்கம் இருக்கு. ஆனா அதுக்கு பேர் நிருதி மூலை, கன்னி மூலைன்னு இருக்கு. ஆனா அது இப்ப எதுக்காக அது குபேர மூலை குபேர மூலைன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, என்னுடைய சிந்தனைக்கு என்ன தோணுதுன்னா, அங்க நிரந்தரமான வெயிட் வைக்க சொல்லுவோம். அப்ப அது பெட்ரூமா போட சொல்லுவோம். வாஸ்துப்படி போடுறப்போ பெட்ரூமா போடுங்கன்றப்போ அங்க நிரந்தரமான வெயிட் எதுன்னா, அப்பெல்லாம் வந்து இரும்பு பொட்டி இருந்துச்சு, கல்லா பொட்டி, பணமெல்லாம் வைக்கிற பொட்டி. அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட சாவி இருக்கும் தெரியுமா? 2-3 சாவி வச்சு நல்ல கனமான பொட்டி இருக்கும். அதனால அங்க பணம் வைக்கிறதால ஒண்ணு அது குபேர மூலைன்னு ஒண்ணா வந்திருக்கலாம். நிரந்தரமான வெயிட் வைக்க சொல்லுவோம். அப்ப அந்த பணப்பெட்டியோ நிரந்தரமான கட்டிலு, ஏன்னா அதெல்லாம் அப்பப்போ எடுக்க மாட்டோம். மாஸ்டர் பெட்ரூம் போட்டா ஒரு கட்டில் போட்டுருவாங்க, நிரந்தரமான வெயிட். அது பீர்வோ. இப்பதான் பீர்வோன்னு மாடலும் மாறி போச்சு. அப்பெல்லாம் மரத்துல பீர்வோ வெயிட்டா இருக்கும், இல்லாட்டி வந்து இரும்பு பீர்வோவே இருக்கும், லாக்கர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடமெல்லாம் அங்க வைக்க சொன்னதுனால, அந்த இடத்துல வெயிட் இதுன்னு வச்சதுனால, பணம் அங்க வைக்க வந்ததுனால குபேர மூலைன்னு ஒன்னா வழக்கத்துல ஒன்னா வந்திருக்கலாம். குபேர மூலைன்னு ஒரு மூளை கிடையாது, அதுக்கு பேர் நிருதி மூலை. வேணும்னா கன்னி மூலைன்னு ஒன்னா சொல்லிக்கலாம். கன்னி மூலை கணபதி அங்க இருக்கிறதுனால கோவில்கள்ல கன்னி மூலைன்னு சொல்லிக்கலாம். ஆனா குபேர திசைன்னு பார்த்தா வடக்கு திசை தான். அப்போ நாம குபேர சம்பத்து வேணும்னா தினமும் நாம வடக்கு திசையை பார்த்து கூட நாம வழிபாடு பண்ணிக்கலாம். இந்திர திசைன்னு ஒண்ணு நடுவுல வரும், கிழக்கு திசை, கிழக்குக்கு நடுவுல ஈசானியத்துக்கும் அக்னிக்கும் நடுவுல இந்திரனை போல வாழ்வு வேணும். இந்திரன் நல்லா சொகுசாதானே இருக்காரு, அந்த மாதிரி வாழ்வு வேணும்னோட கிழக்கு திசையை பார்த்து சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுன்ற மாதிரி இந்த வழக்கத்தெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. யமதிக்கு பார்த்து கும்புற வழக்கம் இல்லை, அது தென்புலத்தாருன்னு சொல்லுவாங்க. யமதிக்கு வந்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக அது வந்து அன்னைக்கு ஒரு நாள் கும்பிட சூழ்நிலை வரும், அதுக்காக அது ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனா வடக்கு திசையும் கிழக்கு திசையும் சுபிட்சத்துக்கு உண்டான திசை. ஏன்னா இதுல குபேர லட்சுமி பூஜை சொல்றப்ப இதெல்லாம் நான் சொன்னாதான் உங்களுக்கு அது புரியும். நல்லா கவனிங்க. வடக்கு பக்கம் வந்து நல்ல தண்ணி தேங்கணும் தான் சொன்னாங்களே கண்டி. இப்போ வந்து நிறைய புக்கில் போட்டுறாங்க, வடக்கு திசையில பள்ளம் வரணும், வடகிழக்குல பள்ளம் வரணும்னு தான் நம்ம ஆளு பள்ளம் பள்ளம் தானேன்ட்டு செப்டி டேங்கு பள்ளம் தானேன்னு அங்கே போய் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அது தப்பு. அங்கே நல்ல தண்ணி தேங்கணும், நச்சு தண்ணி தேங்கக்கூடாது. நச்சு தண்ணி எங்கே தேங்கணும்னா வடமேற்கு வாயு மூலைக்கு தான் எடுத்துட்டு வரணும். இது ஒரு ரூல். அப்போ பள்ளங்கள் வரணும்னு படிச்சுட்டு நம்ம பள்ளம் போடுறது தப்பு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல பள்ளம்னா கிணறு, அங்கே அதை வந்து மூட மாட்டாங்க. சூரிய ஒளி அதில் படும், தண்ணியில ஒளி பட்டுச்சுன்னா அந்த புற ஊதா கதிர்கள் ஒன்று உதயமாகும். அது வந்து வீடு ஃபுல்லாக வந்து பரவும், தண்ணியில பட்டு பிரதிபலிக்கும். அப்போ நமக்கு நல்ல சக்திகள் வந்து சேரும். உடல் உபாதை இல்லாமல் நல்ல சக்திகள் வந்து சேரதுனால அந்த இடத்துல கிணறு போருன்னு சொல்லக்கூடாது. இப்போ நான் அதை சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு. கிணறு அங்கே வைக்க சொன்னாங்க. திறந்த வெளி கிணறா இருந்தால் தான் விசேஷம். இன்னைக்கு நாம போர் போடுறோம், மூடிடுறோம், அதை தொட்டி போடுறோம், மூடிடுறோம், ஏதோ இப்போ சூரிய ஒளி படாத மாதிரியே பார்த்துக்கிறோம். அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. வாஸ்துப்படி நியாயமாக பண்ணணும்னா கிணறு வச்சு சூரிய ஒளி அதில் பட்டு அந்த தண்ணியை எடுத்து பயன்படுத்துகிறப்ப காலையில் சூரிய உதயத்தில் புற ஊதா கதிர்கள் அதில் விழுது. அந்த புற ஊதா கதிர்கள் அந்த தண்ணியில் பட்டு அந்த தண்ணிக்கு ஒரு சக்தி கிடைக்குது. அந்த சக்தியை எடுத்து நம்ம பயன்படுத்துகிறப்ப தான் ஆரோக்கியமும் செல்வமும் கூட வரும். வடகிழக்கு பகுதி வந்து செல்வத்துக்கு உண்டான பகுதின்னு சொல்லுவோம். அதனால தான் அது வரும். அப்போ நச்சு தண்ணி வட மேற்கு தேங்கணும்னு சொன்னாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்ன்றப்போ சூரியன் அஸ்தமனம் ஆகிறப்போ அகச்சிவப்பு கதிர்கள் ஒன்று வரும். அது வந்து தோல் நோயை கூட உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு அதுக்கு. அதனால தான் சூரிய அஸ்தமனத்தை நம்ம வழிபாடு பண்ண மாட்டோம், உதயத்தை தான் பண்ணுவோம். சூரிய அஸ்தமனம் வந்து வழிபாடு பண்றதுக்கு உண்டான நமக்கு வழியே கிடையாது. எந்த பூஜையா இருந்தாலும் மதியம் 12 மணிக்குள்ள முடிச்சிருங்க. யாகம் ஹோமங்கள்லாம் சூரிய உதயத்துல பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றது காரணம் என்னன்னா, புற ஊதா கதிர்கள் வெளியே வரப்ப அது நன்மை செய்யும். அது தண்ணியில பட்டு அது பிரதிபலிக்கும். தண்ணிக்கு வைப்ரேஷன் இருக்கு. அதனால தான் மந்திர சக்தியெல்லாம் கலசத்துல உருவேற்றி தண்ணியில உருவேற்றும். நீங்க ஒரு தண்ணி எடுத்து நீங்க ஒரு மந்திரம் சொல்லி நீங்க உள்ளுக்கு சாப்பிட்டா விட அது ஜலப்பிரயோகம், ஜலத்துல பிரயோகம் சீக்கிரமா பிரயோகம் பண்ணக்கூடிய பகுதி வந்து தண்ணி. அது தாத்பரியம் தான் அங்க நாம கிணறு வைக்க சொல்றோம். இன்னைக்கு என்ன ஆச்சு, போரு சம்புன்னு மருவி போச்சு. இது கலியுக தர்மம்னு பேரு. காலத்தை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயம் மாறுபடுது. அதை நம்ம சர்ச்சைக்கு ஏற்றுமா வேணாம். இந்த இடத்த வர்றப்போ இங்க செப்டி டேங்க் மூடி தான் வைக்கணும். ஏன்னா ஒரு காலத்துல செப்டி டேங்க்ன்றது கான்செப்டே வாஸ்துல கிடையாது, பிற்காலத்துல வந்தது. அதனால இதை நாம நடைமுறைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இது தவறு இல்லை. இப்போ நாம குபேர பூஜைக்கு நாம வந்துருவோம். குபேர பூஜையில இந்த சாயந்தரம் நீங்க வழிபாடு பண்றப்போ குபேர லட்சுமியுடைய படத்தை வச்சுக்கிட்டு ஒரு கலசம் முடிஞ்சா அதை நூல் சுத்தி ஏதோ ஒரு ஆவாகனம் பண்ணிட்டு சுவாமி பிடிச்ச வழிபாடுலாம் பண்ணாங்க. அப்போ தங்கம் வாங்கி வைக்கிற ஒரு வழக்கம் இருக்கு. இப்போ ஒரு தீபாவளி சீட்டு கட்டுறதெல்லாம் எதுக்குன்னாக்கா தங்கம் வருதுன்றதுக்காக தான்.
ஏன் மற்ற நாள் பொங்கல் சீட்டு அதெல்லாம் தங்கம் கொடுக்க கூடாதா? இந்த சதுர்தசி திதியில குபேரலட்சுமி பூஜைக்கு உதவட்டோம்ன்றதால சேட்டுக்கள் ஏத்துன்னு வந்த வழக்கம் தான் இது. தீபாவளி சீட்டு, நகைச்சீட்டு இதெல்லாம் ஏற்று தீபாவளி அன்னைக்கு நகை கொடுக்க ஆரம்பிச்சதே இதான் காரணம். நாம அந்த நிறைய பேர் இந்த விஷயம் தெரியல. இன்னைக்கு கூட தீபாவளி சீட்டு கடை நகையை வாங்கி எதை வச்சுக்கிறோம். இங்க சாயந்தரம் தீபாவளி அன்னைக்கு ஒரு தீபத்தை ஏத்திட்டு இந்த தங்கம் நாணயத்தை அங்க வச்சு நீங்க வழிபாடு செஞ்சு இந்த தங்கம் வந்து மேலும் மேலும் பெருகணும் அப்படின்ற மாதிரி நீங்க வழிபாடு செய்யறப்போ குபேரலட்சுமியோட அருள் கிடைக்கும். சதுர்தசி திதி ஐப்பசி மாசம் குபேரன் வழிபாட்டுக்கு உகந்த நாள். இது நீங்க பயன்படுத்திக்கிங்க, மேலும் மேலும் சிறப்படையுங்க. எல்லாரும் இந்த யூடியூப் சேனல் வந்து my India my people பார்க்குற யூடியூப் சேனல் அத்தனை பேருக்கும் குபேரலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.